ராமரை கடவுள்னு யார் சொன்னது? அவர் கடவுளெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு சாதாரண மனிதர் தான். அதுவும் தப்பு பண்ண குற்றவாளி, ஒரு பாவி, புத்தி சாதனம் இல்லாதவர் அவர். இதெல்லாம் நான் சொல்லலை, சமீபத்தில் சென்னையில் நடந்த ஈவெண்ட்டில் நம்ம கவி பேரரசு vairamuthu அங்கிள் தான் இப்படிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அவனை விடாதீகே, அவனை வெட்டி கொல்லுகே.
பொய் சொல்கிறவங்கெல்லாம் தெளிவாக ஒரு ஃபார்மெட்டை ஃபாலோ பண்ணுவாங்க. எதுவுமே சொந்தமாக சொல்லாமல் செத்து போன யாரையாவது சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்க அப்படி சொன்னாங்கன்னு இவங்க இஷ்டத்துக்கு ஒரு ஸ்டோரியே சொல்லுவாங்க. ஸோ இதே ஃபார்மேட்டில் தான் நம்ம தலைவனும் அவருடைய ஃபஸ்ட்டு உருட்டை உருட்டி விட்டுருக்காரு.
வாரியார கேட்டாங்க, ரகுவம்சத்தில் பிறந்தவன் தானே ராமன், அவனை ராம சூரியன் என்று தானே அழைத்திருக்க வேண்டும், அவனை ஏன் ராமச்சந்திரன் அழைச்சாங்க? வாரியார் சொன்னார், வாலியை மறைந்து நின்று கொன்று ராமன் கலங்கப்பட்டான், சந்திரனுக்கு ஒப்பிட்டு அழைக்கப்பட்டான் என்று சொன்னார் வாரியார்.
வாலியை கொன்று ராமர் கலங்கப்பட்டுட்டாராமா, அந்த கலங்கத்தை சுமக்கிறதுனால தான் அவரை ராமச்சந்திரன் எல்லாரும் சொல்கிறாங்கன்னு வாரியார் சொன்னாராமா. வாரியார் சொன்னாருன்னு சொல்லிட்டு அதை அவர் எங்கே சொன்னார், எதில் சொன்னாருன்னு எந்த ரெஃபரன்ஸையும் காட்டாமல் எவ்வளோ நேக்காக அதை டீல் பண்ணுறாருன்னு நீங்களே பாருங்களேன்.
வாரியார கேட்டாங்க, வாரியார கேட்டாங்க என்று சொன்னார் வாரியார் என்று சொன்னார் வாரியார்.
வாரியாரை கேட்டாங்க, அவர் சொன்னார், அவ்வளவுதான் ஆதாரம். இந்த புடி எடுத்துக்கிட்டு கிளம்பு. என்ன வாரியார் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜாக அனுப்புனாரு, எந்த ரெஃபரன்ஸுமே காட்டாமல் வரி வரியாக உருட்டு அதை வாரியார் நெத்தியில் ஓட்டுன்னு ஒட்டி விட்டு.
ஓலா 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 ஓலம்மா, நான் எழுதிய பாடல் ஓல் எவ்வளவு நயமாக கையாளப்பட்டிருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
ஆனால் இந்த டெக்னிக் கூட நல்லா தானே இருக்குது, நம்மளும் யூஸ் பண்ணி பார்ப்போமா?
ஓலா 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 ஓலம்மா, நான் எழுதிய பாடல் ஓல் எவ்வளவு நயமாக கையாளப்பட்டிருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி அவன் மரண ஓல் ஓக்கும் போதெல்லாம் எனக்கு என் காதுகள் பாவம் கவிதை தொகுப்பு ஞாபகத்திற்கு வரும். அதில் ஒரு கவிதை மிக அழகாக எழுதியிருப்பேன். நண்பா ஓ நண்பா, என் காதென்ன கூதியா இப்படி ஓத்துவிட்டு போகிறாயே, நண்பா ஓ நண்பா, காதுகள் பாவமில்லையா. கவிதை கைத்தட்டுங்க.
இவர் சொன்னது ஒரு வேளை உண்மையாக கூட இருக்குமோன்னு சொல்லி நானும் உட்காந்து தேடி பார்த்தேன். ஆனால் இப்படி ஒரு கான்வர்சேஷன் வாரியார் கூட நடந்ததுக்கான எந்த ரெக்கார்டும் கிடைக்கும். தலைவன் வாரியாரை வச்சு லைட்டாக உருட்டி பார்த்தாரு, யாராவது கண்டுபிடிக்கிறாங்களா அப்படின்னு. யாரும் எதுவும் கேட்கல. அப்பாடி நம்பிட்டாங்க, நம்ம அடுத்து உருட்டுவோம் அப்படின்னு அடுத்த உருட்டையும் உருட்டி விட்டு.
இப்படி வகை தொகை இல்லாமல் ஓல் போடும் நண்பர்களுக்கு புனைப்பெயர் மிக அதிகம். வாயோல் வெங்கட்ராமன், பச்சையோல் பரந்தாமன், வெத்துவோல் வேங்கடுபதி, இன்னும் ஏராளம். இவை அனைத்தும் என்னையும் குறிக்கும் என்பதால் எனக்கு தலைகணம் சற்றும் இருந்ததில்லை என்பதை இந்த மேடையில் தெளிவுபடுத்தி என்னை வாழ வைக்கும் ஓலுக்கும் எனக்கு மேடை கொடுத்த இந்த ஓல் அரங்கத்திற்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.